ருணரோக சத்துருக்காரகன் என்று சொல்கின்ற ஆறாம் பாவாதிபதி வர்க்கோத்தமம் அடையலாமா? கடன், நோய், வம்பு, வழக்கு, சிக்கல், அசிங்கம், கேவலம் என்கின்ற எட்டாம் பாவாதிபதி வர்க்கோத்தம் அடையலாமா? வீண் விரயம், தேவையில்லாத பொருள் விரயங்களையும் கஷ்டங்களையும் தருகின்ற 12ஆம் பாவாதிபதி வர்க்கோத்தம் அடையலாமா? பாதகத்தை செய்கின்ற தடங்கல்களையும் சிக்கல்களையும் தருகின்ற பாதக அதிபதி வர்க்கோத்தம் அடையலாமா என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் SK ஜோதிடர் செந்தில்குமார். ஜோதிடம் பார்க்க தொடர்பு கொள்ள என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. இப்போ ஒரு ஜாதகத்தில் வர்க்கோத்தமம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், ராசி கட்டத்திலையும் நவாம்சத்திலையும் கிரகங்கள் ஒரே இடத்துல இருப்பது வர்க்க உத்தமம் அப்படின்னு சொல்லுவோம். கிரகங்கள் சில நட்சத்திரத்தினுடைய கால்களில் அமரும் பொழுது அந்த கிரகங்கள் ராசி கட்டத்தில் எந்த வீட்டில் அமர்கிறாரோ அதே வீடுகளில் நவாம்ச கட்டத்திலும் அந்த கிரகங்கள் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னா அந்த கிரகம் ராசி கட்டத்தில் மேஷத்தில் அமரும். அதே கிரகம் நவாம்ச கட்டத்திலும் மேஷத்தில் இருக்கும். ஸோ இதற்கு பேரு வர்க்க உத்தமம் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பேரு வர்க்க உத்தமம். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம் என்பது குருவோட நட்சத்திரம். அப்போ புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னா அதுவும் ராசி கட்டத்தில் மேஷத்தில் அமரும், நவாம்ச கட்டத்திலும் மேஷத்தில் அமரும். ஆக நமக்கு தெரியும், வர்க்க உத்தம் சொன்னா ஒரு ஜாதகத்துல ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த பாவகத்தில் இருக்குதோ அதே பாவகத்தில் அதே ராசியில் நவாம்ச கட்டத்திலும் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அதுக்கு பேர் வர்க்க உத்தமம் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாத்துக்கும் தெரிந்தது. இப்போ நமக்கு தெரியும், வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் பலமானவை, ஆட்சி பெற்ற கிரகத்தினுடைய பலத்தை அந்த கிரகங்கள் கொடுக்கும் என்பது விதி. இப்ப குரு வர்க்கோத்தம் அடையுது, புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் குரு பகவான் வர்க்கோத்தம் அடையுதுன்னு சொன்னா அந்த குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் பலமா இருக்குன்னு அர்த்தம். அப்போ புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல கடகத்தில் குரு உச்சமடைகிறார். உச்சம் பெற்று வர்க்கோத்தம் அடையும் பொழுது அந்த கிரகம் மீண்டும் அதிக வலிமை அடையுது. ஆக வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் பலமானவை, தங்களுடைய ஆட்சி வீடுகளுடைய பலத்தை அந்த கிரகங்கள் பெறும் என்பது விதி. இப்போ நம்ம வீடியோ பதிவு என்னன்னா, ஒரு ஜாதகத்துல ருண ரோக சத்துருக்காரகன் சொல்கின்ற கடனையும் நோய்களையும் வம்பு வழக்குகளையும் தருகின்ற ஒரு கிரகம் ஆறுக்குடைய கிரகம், ஆறாம் பாவாதிபதி லக்னத்திற்கு ஆறுக்குடைய கிரகம். அந்த கிரகம் வர்க்கோத்தம் அடையலாமா என்று பார்த்தால் அது அடையக்கூடாது.
அதே மாதிரி 8ஆம் பாவாதிபதி, 6ஆம் பாவத்தினுடைய இரட்டிப்பு தீய பலன்களை தருகின்ற இடம் 8ஆம் பாவாதிபதி. வழக்கு, வம்பு, கெட்ட பேரு, அவமானம், விபத்து, தண்டனை, சிறைவாசம், இப்படி நெகட்டிவான பலன்களை தருகின்ற ஸ்தானம் எதுனா ஒரு லக்னத்திற்கு 8 கூடிய கிரகம் 8ஆம் பாவாதிபதி. அதே மாதிரி வீண் விரயம், வீண் அலைச்சல், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை தருவது, நல்ல தூக்கம் இல்லாம இருக்கிறது, சரிங்களா? இதெல்லாம் லக்னத்திற்கு 12ஆம் பாவகம். ஒரு ஜாதகருடைய லக்னத்திற்கு விரயத்தை ஏற்படுத்துகின்ற பாகம் லக்னத்திற்கு 12ஆம் பாவம். அப்போ 6, 8, 12 என்பது ஒரு ராசி கட்டத்தில் துர்ஸ்தானங்களாக நம்ம கருதுவோம். அப்போ இந்த துர்ஸ்தானங்களுக்கு அதிபதியாகின்ற அந்த கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையலாமா அப்படின்னு சொன்னா ஒரு வகையில் அவை அடைவது சற்று தீமையை தரும் ஜாதகருக்கு. சரிங்களா? ஏன் சொல்றேன்னா, இப்ப மறுபடியும் எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். இப்ப ரிஷப லக்னத்திற்கு குரு பகவான் ரிஷபத்திலேயே ஆட்சி ஆகிறார். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறார் வச்சுப்போம். இப்ப ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திற்கு அட்டமாதிபதி சொல்கின்ற 8 கூடிய கிரகம் யாரு? குரு பகவான். அது தனுசு வீட்டுல ஆட்சி ஆகுது. உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அந்த கிரகமானது அமரும் பொழுது அங்கே ஆட்சியும் அடையும், குரு பகவான் மூலத்திரிகோணம் அடைவார். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் வர்க்கோத்தம் பெற்று தனுசு வீட்டிலே இருப்பார். ராசி கட்டத்திலையும் நவாம்சத்திலையும் ரிஷப லக்னத்திற்கு குரு பகவான் தனுசு வீட்டிலே இருப்பார். அப்போ இது எப்படின்னு சொன்னா, சப்போஸ் அந்த ஜாதகருக்கு குரு திசை வருது அப்படின்னு சொன்னா அட்டமாதிபதி வலிமை அடையும் பொழுது நிச்சயமாக கெடுபலன்களை கொடுப்பார். ஆயுளுக்கு சொந்தக்காரர் 8ஆம் பாவாதிபதி. அவர் 8ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெறும் பொழுது ஆயுளை கொடுப்பார். ஆனா 8ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் அவர் வலுத்து செய்வார். தீர்க்கமான ஆயுள் பக்கத்தையும் கொடுப்பார். அதே சமயத்தில் பணம் சார்ந்த வகைகளில், குழந்தைகள் சார்ந்த வகைகளில், அந்த குருவுடைய காரகத்துவம் சார்ந்த வகைகளில் ஜாதகருக்கு தன்னுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் தீங்குகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் கொடுப்பார். ஆக துர்ஸ்தானங்களுக்கு அதே மாதிரி அப்படித்தான். இப்ப துலா லக்னத்திற்கு குரு பகவான் 6ஆம் பாவாதிபதி, சரிங்களா? அப்ப 6ஆம் பாவாதிபதி 6ஆம் இடத்தில் ஆட்சி பெறும் பொழுது, ஆட்சி பெற்று வர்க்கோத்தம் அடையும் பொழுது, சப்போஸ் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் புதனுடைய நட்சத்திர சாரத்தில் துலா லக்னத்திற்கு குரு பகவான் மீனத்தில் பலமடையும் பொழுது அங்கே மீனத்தில் குரு பகவான் ஆட்சி அடைகிறார். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு பகவான் வர்க்கோத்தம் பெறுவார். ஆக ஆட்சி பலத்தையும் அடைகிறார். வர்க்கோத்தம் மூலமாக அவர் மீண்டும் பலம் அடைகிறார். அப்ப துலா லக்னத்திற்கு 6ஆம் பாவாதிபதி ஆட்சி பெறும் பொழுது அந்த குரு திசை வரும் பொழுது நல்ல வேலையும் கொடுப்பார். அதே சமயத்தில் கடனையும் நோய்களையும் பிரச்சனைகளையும் தருவதும் அந்த குரு பகவான் தான். எனவே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது. பொதுவா பாவ கிரகங்கள் பாவஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரும் பொழுது, லக்ன அசுபர்களாக வரும் பொழுது அவர்கள் வர்க்கோத்தம் அடையாமல் இருப்பதே சிறப்பானது. மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, இப்ப தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு 7ஆம் பாவாதிபதி யாரு? புதன் பகவான். அப்போ தனுசு லக்னத்திற்கும் மீன லக்னத்திற்கும் 7 கூடிய புதன் பகவான் அங்கே பாதகாதிபதியாக வருவார், பாதகத்தை செய்வார். சரிங்களா? அவர் தனுசு லக்னத்திற்கு 7இல் புதன் ஆட்சியா இருக்கிறது, அல்லது மீன லக்னத்திற்கு கன்னியில் புதன் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் பெற்று அவர் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அந்த பாதகாதிபதி கூடுதல் வலிமை அடைகிறார். அப்ப தனுசு மீன லக்ன காலத்திற்கு புதன் திசை வரும் பொழுது நிச்சயமாக திருமணம், திருமணம் சார்ந்த உறவுகள், நண்பர்கள், உறவுகள் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனைகளும் கொடுப்பார். சரிங்களா? அதுதான் இந்த வீடியோல சொல்றேன். அப்போ 6ஆம் பாவாதிபதி, 8ஆம் பாவாதிபதி, 12ஆம் பாவாதிபதி போன்ற கிரகங்கள் அல்லது பாதகாதிபதி போன்ற கிரகங்கள் வர்க்கோத்தம் பெறுவது ஜாதகருக்கு ஏற்புடையது அல்ல. அந்த பர்டிகுலர் தசாபுத்தி நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தினுடைய வர்க்கோத்தமமானது ஜாதகருக்கு கெடுபலன்களை கூட்டி செய்யும் என்பதே இந்த வீடியோனுடைய முக்கியமான கருத்தாக பதிவிட விரும்புகிறேன். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஜாதகருக்கு லக்னத்திற்கு திரிகோணாதிபதிகள் சொல்கின்ற 5, 9 கூடிய கிரகங்கள் வர்க்கோத்தம் பெறும் பொழுது அவை கூடுதல் நன்மை தரும். சரிங்களா? இப்ப தனுசு லக்னத்திற்கு 5 கூடிய கிரகம் எது? செவ்வாய். சரிங்களா? அது வந்து அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மேஷத்தில் செவ்வாய் ஆட்சியாகிறார். இது சிறப்பு. லக்ன சுபர், லக்ன யோகாதிபதி, லக்ன திரிகோணாதிபதி, லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி ஆட்சி பலம் அடைகிறார். அதே சமயத்துல அஸ்வினி 1ஆம் பாதத்தில் அவர் வர்க்கோத்தம் பெற்று ராசியிலையும் நவாம்சத்திலையும் ஒரே இடத்தில் அமரும் பொழுது அந்த 5ஆம் பாவாதிபதி செவ்வாய்க்கு கூடுதல் பலம் கிடைக்கிறது. அப்ப ஜாதகருக்கு 5ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் வலுத்து கிடைக்கும் தன்னுடைய தசாபதி காலகட்டத்தில். ஸோ தனுசு லக்னத்தில் பிறந்து செவ்வாய் திசை வர்க்கோத்தம் பெற்று செவ்வாய் கிரக வர்க்கோத்தம் பெற்று செவ்வாய் தசை வரும் பொழுது அவர்களுக்கு பூர்வீகத்தில் மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிப்பார். நிலபல யோகங்கள் இருக்கு. செவ்வாய் ஆட்சி, ஒரு கிரகம் ஆட்சி பெறும் பொழுது இயல்பாகவே அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் அவங்கள்ட்ட இருக்கும். நிலங்கள், விவசாய நிலங்கள் வாங்குவதில் அதிக அக்கறை செலுத்துவார். உணவு சார்ந்த பொருட்கள், கெமிக்கல் சார்ந்த பொருட்கள் இதில் அதிக கவனம் செலுத்துவார். பூர்வீகத்தில் நல்ல மேன்மையை கிடைக்கும். நல்ல பிள்ளைகள், பிள்ளைகள்னால நல்ல முன்னேற்றங்கள், ஆண் குழந்தை பாக்கியம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப 5ஆம் இடத்தினுடைய பூர்வ புண்ணியமானது வலிமை அடையுது. பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆக ஒரு ஜாதகத்துல லக்ன திரிகோணாதிபதிகளும் கேந்திராதிபதிகளும் வலிமை அடைவது நன்மை என்று சொன்னாலும் கூட 6, 8, 12ஆம் பாவாதிபதிகள் வர்க்கோத்தம் பெற்று வலிமை அடைவது அந்த ஜாதகருக்கு அதனுடைய தசாபதி காலகட்டங்களில் நிச்சயமாக கெடுபலன்களை கொடுக்கும். இதுல நீங்க இன்னொன்னு மிக முக்கியமான தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, ஆறாம் பாவாதிபதி, எட்டாம் பாவாதிபதி, 12ஆம் பாவாதிபதி அல்லது பாதகாதிபதி வர்க்கோத்தம் பெற்று பலம் பெற்று அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடப்பில் வரலன்னு சொன்னா இது மறைமுகமான ஒரு சிறப்பு. சரிங்களா? அதே தனுசு லக்னம் ஏழாம் பாவாதிபதி புதன் ஏழாம் இடத்தில் ஆட்சியாகிறார். அவர் அங்கே வர்க்கோத்தம் அடைகிறார். அப்போ தனுசு லக்னத்திற்கு ஏழு கூடிய புதன் பலமாயிட்டார்னு அர்த்தம். சரிங்களா? சரி. இப்ப புதன் ஆட்சி உச்சம் அடையும் பொழுது புதனுடைய காரகத்துவமான படிப்பு, சிந்தனை, நுட்பம், அறிவு, கணிதம், விஞ்ஞானம் இந்த துறைகளில் சார்ந்த அமைப்புகள்ல அவர் அதிக சிறப்பா இருப்பார். இப்ப புதன் வந்து ஆட்சி உச்சம் அடையும் பொழுது புதனுடைய காரகத்துவம் அவர்கிட்ட மேலோங்கி நிற்கும். சரிங்களா? அந்த புதன் திசை வந்தாதான் அந்த புதன் வர்க்கோத்தம் பெற்றதன் காரணமாக பலம் பெற்று அங்கே அவர் பாதகத்தை செய்வார். வர்க்கோத்தம் பெறவில்லை என்று சொன்னால் அல்லது ஆட்சி பெற்று மட்டும் இருக்கிறார் என்று சொன்னாலும் கூட அந்த தசாபுத்தி வரலன்னு சொன்னா அவர்களுக்கு பயம் இல்லை. அந்த ஒரு கிரகம் ஆட்சியாக உச்சமாக இருக்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் அந்த ஜாதகருக்கு அப்படியே இருக்கும். அதனால மிகச்சிறந்த அறிவாளிகளாக இருப்பார். ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கிரகம் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அந்த கிரகம் பலமடையுது. பலம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய காரகத்துவத்தை ஜாதகருக்கு வலுத்து செய்யும். துர்ஸ்தானாதிபதிகள் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அதனுடைய தசாபதி காலகட்டத்தில் ஜாதகருக்கு தீங்குகளை கொடுக்கும். திரிகோணாதிபதிகள் வர்க்கோத்தம் பெற்று பலமடையும் பொழுது அதனுடைய தசாபதி காலகட்டத்தில் ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு அந்த ஆதிபத்திய ரீதியான யோக பாக்கியங்களை அள்ளி கொடுத்து விடும். சரிங்களா? ஸோ இதான் இந்த வீடியோனுடைய முக்கியமான ஒரு கருத்தாக நான் கருதுகிறேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.